போன வீடியோவில் நம்ம வெட்டுவான் கோயிலை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறமா நாம் இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சமணர் பள்ளி. கரெக்டாக வெட்டுவான் கோயிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய மலையில தான் இந்த சமணர் பள்ளி அமைஞ்சிருக்கு. நாம் இப்போது அங்கே தான் போய் சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Asto Vlogs and welcome back to the channel. நாம் இப்போ இந்த ஜெயின் கோவில் போகிறதுக்கு இந்த மலை மேலே தான் ஏற போகிறோம். இந்த மலைக்கு நடுவில் வரக்கூடிய இந்த பாறை நம்ம மகாபலிபுரத்தில் பார்க்கக்கூடிய அந்த வெண்ணெய் உருண்டை மாதிரி ஒரு பெரிய பாறை இங்கேயும் இருக்குது. இதை தாண்டி தான் நம்ம இந்த ஜெயின் கோவிலுக்கு உள்ளே போக போகிறோம். இந்த jainism ரொம்பவே ஒரு அழகான மதமாக வந்து இந்த இந்தியாவில் இருக்குது. இந்த jainism வந்து பார்த்திங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த jainism இந்தியா ஃபுல்லாகவே பரவி இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா வரக்கூடிய, அதாவது 6ஆம் நூற்றாண்டில் வரக்கூடிய மகாவீரா, அதாவது 24வது திருத்தங்கரா, ஸோ அவர் காலத்தில் வந்து jainism வந்து ரீஃபார்ம் ஆகுது, நிறைய இடங்கள்ல பரவுது. ஜெயினிசமோடைய முக்கியமான மோட்டிவே என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அஹிம்சா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வி, துறவு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஜெயினிசமில் வந்து முக்கியமான விஷயமா கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. 6ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா வந்து ஜெயினர்கள் வந்து சவுத் இந்தியாவை நோக்கி வராங்க. ஸோ அவங்க தங்கியிருந்த சில இடங்கள் தான் வந்து புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, அதுக்கப்புறம் கோவில்பட்டி. ஸோ நாம் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் வந்து ஜெயினுடைய எச்சங்களை நம்ம பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய சமணர்களுடைய குகைகள், புதுக்கோட்டையில் அமைஞ்சிருக்கக்கூடிய சித்தனவாசல், அங்கே இருக்கக்கூடிய ஜெயினர்களுடைய எல்லா சிலைகளும் ஜெயினர்களோட ஓவியங்களும் நமக்கு jainism 6ஆம் நூற்றாண்டில் எவ்வளவு பெரிய வலிமையான ஜெயினிசமாக இருந்திருக்கு அப்படின்றத நமக்கு முழுமையாக எடுத்துக்காட்டுது. வைணவமும் சைவமும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா ஃபுல்லாக பரவ இந்த jainism கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இந்த jainism அப்படின்றது தமிழ்நாட்டில், அதாவது கழுகுமலை, புதுக்கோட்டை சில இடங்கள்ல இருக்கக்கூடிய ஓவியங்கள் மூலயமா jainism இந்த 6ஆம் நூற்றாண்டு காலத்துலலாம் வந்து எவ்வளோ வலிமையாக இருந்திருக்கு அப்படின்றத நமக்கு வந்து எடுத்துக்காட்டாக இந்த ஓவியங்கள் எல்லாமே நமக்கு சொல்லுது.
தமிழுக்காக இந்த ஜெயினிசம்லேருந்து பல புலவர்கள் வந்து தொண்டாற்றிருக்காங்க. அதில் ஒரு சில பேரான இளங்கோவடிகள், சிலப்பதிகாரம் எழுதிய இளங்கோவடிகளும் ஒரு ஜெயின் மாங்க் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதே மாதிரி நிறைய புலவர்கள் ஜெயினிசம்லேருந்து வந்து தமிழுக்கு நிறைய தொண்டாற்றிருக்காங்க இந்த தமிழ்நாட்டில். நாம் இந்த ஜெயின் கோயிலை முழுசாகவே சுற்றி பார்த்துட்டோம். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களும் சிலைகளும் நமக்கு வரலாற்றுகளுடைய தரவுகளாக இங்கே நமக்கு இருக்குது. இது கழுகுமலையில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக காணப்படுது இந்த ஜெயின் மான்யூமெண்ட்ஸ் எல்லாமே. உங்களுக்கு இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை until bye from Sharath. Thank you so much for வாட்சிங்.